இன்றைக்கு பகுத்தறிவு இயக்கம் பேசுகிற கேள்விகள் எல்லாமே அன்றைக்கு சித்தர்களால் கேட்கப்பட்ட கேள்விகள்.
கேள்விகள் தான். ஓ
இவர்கள் கடவுளை மறுத்துவிட்டு அந்த கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் கடவுளை உடன்பட்ட நிலையில் அந்த கேள்விகளை கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கடவுள் என்பது கோயிலுக்குள் இருக்கிற கடவுள் இல்லை.
ஓ, அப்போ அவங்களோட கடவுள்.
முதல் நாயன்மார்கள் என்று யாரையேனும் கருதுவதாக இருந்தால் காரைக்கால் அம்மையாரையும் நந்தனாரையும் திருமூலரையும் தான் கருதணும். நம்ம எல்லாரையும் சித்தர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நமக்கு பிரச்சனை யாரு சித்தர் அப்படிங்கிறது தான்.
ஓ,
அப்போ விதை அவர் போடுறாரு, அந்த விதை வந்து 1000 வருஷம் கழிச்சு தான் முளைக்குது. விதையை அவன் முன்கூட்டியே ஊகிச்சு போட்டு வைக்கிறான்.
ஓகே.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இது ஒரு சமூகத்துக்குள்ள ஒரு கோவிலினுடைய ஒரு இயக்கமா இது இருக்கு.
ஆகும். ஆமா ஆமா.
அப்ப சித்தர்கள் எந்த இடத்துல எந்திரிச்சு வராங்க?
இவ்வளவு நெருக்கடி பண்ணோன்னையும் மூக்கு மொழியெல்லாம் பிதுங்கி போயிருது எல்லா பேருக்கும்.
ஓகே,
ஏன்னா எதா இருந்தாலும் இங்கே நில்லுங்கிறான், இங்கே நில்லுங்கிறான், இதை செய்யாதேங்கிறான், அதை செய்யாதேங்கிறான், வெளியில நின்று கும்பிடுங்கிறான், உள்ள வராதேங்கிறான். அப்படின்னா ரொம்ப மோசமாலாம் ரொம்ப பேரை வெளியே தள்ளிட்டான். இது வந்து ரொம்ப பின்னாடி பின்னாடி நடக்குது. நம்ம தமிழ் மன்னர்கள் ஆண்ட காலமெல்லாம் தீர்ந்து போய் நாயக்கர்கள் இங்கே வந்து ஆட்சி பிடி, இடையில ஒரு 100 வருஷ காலம் இஸ்லாமியர்கள் இங்கே வந்து ஆட்சியை பிடித்த போது மதுரையில் அந்த சுந்தரபாண்டியனுக்கும் அவன் தம்பி வீரபாண்டியனுக்கும் ஒரு பங்காளி சண்டை நடந்த போது இவன் போய் இஸ்லாமிய மன்னர்களினுடைய படை உதவியை கேட்டு அந்த காலத்தில் மாலிகாபூரினுடைய உதவியோட உள்ளுக்குள்ள நுழைஞ்சு ஒரு அடி அடித்ததில் இங்கே ஊனி மதுரையில் ஒரு 100 வருஷம் ஆண்டு விட்டாங்க. ஆண்ட காலத்தில் இந்த இஸ்லாமிய ஆட்சியை அப்புறப்படுத்தி மீண்டும் நம்முடைய சமயங்கள் நிலை பெறுவதற்கான வழி செய்ய வேண்டும் என்கிற வகையில் இஸ்லாமியர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய த்ரெட்டாக எப்பவும் இருந்ததில்லை. ஆனால் வடக்க விஜயநகர பேரரசுக்கு அவர்கள் எப்போதும் ஒரு பெரிய த்ரெட்டு அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை எந்த காலத்திலையும் இங்கே கால் ஊன்றுவதற்கு அனுமதித்தவர்களே இல்லை என்கிற முறையில் இங்கே இருந்த இஸ்லாமியர்களை அப்புறப்படுத்துவதற்கு இங்கே இருந்த மன்னர்களெல்லாம் பலவீனப்பட்டு விட்ட நிலையில் மூன்றாம் ராஜராஜனோடு சோழ மரபு ஏறத்தாழ காணாமல் போய்விட்ட நிலையில் பாண்டியர்கள் தென்காசி பாண்டியர்களாக சுருங்கிவிட்ட நிலையில் இங்கே மறுபடியும் ஒரு ஆட்சியை உருவாக்கி நிலைநிறுத்துவதற்கு நாயக்கர்கள் உள்ளே வரும்போது நாயக்கர்களினுடைய ஆட்சி இங்கே நிலை பெறுது.
சுருங்கி விட்டார்
நாயக்கர்களுடைய ஆட்சி நிலை பெறும்போது அவர்கள் வைதிக சார்பு மிகுதியாக உடையவர்கள். ஆகையினால இந்த அறம் சார்ந்த பார்வை என்பதெல்லாம் கொஞ்சம் அது ஏற்கனவே பின்னிலைப்பட தொடங்கிவிட்டது. இந்த இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் போது அறம் பின்னுக்கு போய் தெய்வம் முதன்மைக்கு வந்து விட்டது.
முதன்மை.
அது இவர்களிடத்தில் வைதிக கலப்பும் கூடுதலாக இருப்பதனால், வைதிக தாக்கமும் கூடுதலாக இருப்பதனால இவர்கள் இந்த ஸ்ட்ராட்டிஃபைடு சொசைட்டியை வலுவா ஊனி வச்சுட்டாங்க. ஊனி வச்சதனுடைய விளைவு ரொம்ப தெள்ள தெளிவாக சாதி வேறுபாடுகள், அவற்றினுடைய அடிப்படையில் தான் கோயில்களின் மேலே மக்களுக்கு உரிமைகள் என்கிற நிலைகளெல்லாம்
அப்போ அந்த காலகட்டங்களில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சாதி அமைப்பு உருவாகுது.
சாதி பெருக்கம் உருவாகுது. பல்வேறு சாதிகள் உள்ளுக்குள்ள வருகின்றன. ஏற்கனவே இங்கே இருந்த சாதிகள், பிறகு இவர்கள் உள்ளே வந்தபோது இவர்களோடு சேர்ந்து வந்த சாதிகள், அவை கலந்ததனால உருவான புதுச்சாதிகள். ஏற்கனவே இங்கே வலங்கை சாதி இடங்கை சாதின்னு சோழர் காலத்திலேயே ரெண்டா பிரிஞ்சு சண்டை அடிச்சுட்டு இருந்திருக்காங்க.
ம். ஓகே.
வலங்கை சாதிக்கு உள்ள உரிமை என்ன, இடங்கை சாதிக்கு உள்ள உரிமை என்ன என்பதெல்லாம் சோழ பேரரசு காலத்துல வகுக்கப்பட்டிருக்கு. அப்ப சாதி மண்டைக்கு ஏறின காலம்ங்கிறது சோழ பேரரசு காலத்திலேயே ஏறிடுச்சு. அப்ப அவனுக்கு கொடுத்த உரிமையை எனக்கு ஏன் கொடுக்கலன்னு இந்த சாதிக்காரன் போய் நிற்கிறான். அப்புறம் இவர் வந்து நீ வலது கை பக்கத்தில் இருக்கிறவன் அப்படின்னு சொல்றது, இடது கை பக்கத்தில் இருக்கிறவன் அப்படின்னு சொல்றது, அணைச்சிக்கிறேன்னு சொல்றது, உனக்கு ஒரு உரிமை கொடுக்கறது, அவனுக்கு ஒரு வெத்தலை போடுற உரிமை யாருக்குங்கிறதெல்லாம் தீர்மானிச்சிருக்காங்க.
ஓகே. ஓ,
யாருக்கு வெத்தலை போடுற வெத்தலை பாக்கு போடுற உரிமை யாருக்கு இருக்கு, இதெல்லாம் மன்னர் வந்து அவைக்களம் தீர்மானிக்குது.
யாருக்கு இருக்கு?
மன்னரினுடைய அனுமதியோடு மன்னர் இவற்றையெல்லாம் தீர்மானித்தார் என்பவர்கள் மன்னரினுடைய அனுமதியோடு மன்னரினுடைய அவைக்களம் இவற்றையெல்லாம் தீர்மானித்து இந்த சாதிகளை எல்லாம் சமாதானப்படுத்தி வைத்து, ஏன்னா இவனையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் சண்டைக்கு போகணும், அதனால இவனை விட்டுற முடியாது.
சண்டை
அதனால இவன் எல்லாருக்கும் ஒன்னொன்னு கொடுத்து சமாதானப்படுத்தி வச்சிருக்கான். அப்ப தமிழ் மன்னர்கள் ஆண்ட காலத்திலேயே சாதி ரொம்ப உச்சத்துக்கு போயிருச்சு.
ஒரு
பிறகு புதிய ஆட்கள் உள்ளே வரும்போது, நாயக்கர்கள் உள்ளே வரும்போது அவர்களோடு சேர்ந்து சில சாதிகள் வருகின்றன. இவை கலந்திருக்கக்கூடும், அதனுடைய விளைவாக புதிய சாதிகள் உருவாகியிருக்கக்கூடும். இதெல்லாம் நடக்குது. நடக்க நடக்க பெருக பெருக எல்லாருக்கும் வரம்பு போட ஆரம்பிச்சான். நீ இது வரைக்கும், நீ இது வரைக்கும், நீ காலகட்டத்தில்
அப்ப இத்தகைய நெருக்கடிகள் உருவாகிற போதுதான் சித்தர்கள் அப்படி பீறிட்டு கிளம்பி.
சித்தர்கள் வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏது சாதி?
ம்.
அவன் கேள்வி பூராவும் ரொம்ப ராடிக்கலாகவும் ரொம்ப ரேஷனலாகவும் இருக்கும். ரொம்ப பகுத்தறிவு சார்ந்த கேள்விகள். இன்றைக்கு பகுத்தறிவு இயக்கம் பேசுகிற கேள்விகள், கேட்கிற கேள்விகள் எல்லாமே அன்றைக்கு சித்தர்களால் கேட்கப்பட்ட கேள்விகள் பூரா.
ம். கேள்விகள் தான் அப்படியா? ஓ.
இவர்கள் கடவுளை மறுத்துவிட்டு அந்த கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் கடவுளை உடன்பட்ட நிலையில் அந்த கேள்விகளை கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கடவுள் என்பது கோயிலுக்குள் இருக்கிற கடவுள் இல்லை.
ஓ, அப்ப அவங்களோட கடவுள் யாரு?
அவனுடைய கடவுள் என்பது அவனுடைய கருத்தில் இருக்கிற கடவுள். அவன் வெளிப்படையா சொல்லிடுறான், நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் ஜாத்தியே முட்டை வந்து முணமுண என்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு கேட்குறான். நீ வந்து கல் எப்படி பேசும்? நீ ஒரு கல்லை நட்டு வச்சு சிவலிங்கத்தை சொல்றாரு, சொல்ற ஒரு பேரு சிவவாக்கியர்.
ம். ஓகே.
அவருக்கு ஏன்டா சிவவாக்கியர்னு பேர் இருந்துச்சுன்னா, அவர் பிறக்கும் போதே சிவசிவா சிவசிவான்னு கத்திக்கிட்டே பிறந்தாரு, அதனால சிவவாக்கியர்னு பேர் வந்துச்சு. எல்லா பிள்ளையும் பிறக்கும்போது குவ குவா குவ குவான்னு தான் கத்திக்கிட்டு பிறக்கும். ஆனால் சிவவாக்கியர் வந்து சிவசிவா சிவசிவான்னு கத்திக்கிட்டு பிறந்தாரு, அதனால சிவவாக்கியர்னு பேர் வந்துச்சுன்னு அவருக்கே கதை சொன்னாங்க. அவர் சொல்றாரு, ஏன்டா ஒரு சிவலிங்கத்தை கல்லுன்னு நட்டு வச்சுக்கிட்டு அதை சுத்தி வந்து முன முன முனமுனன்னு மந்திரம் சொல்றீங்களே, நீ பேசுனீங்க அந்த கல் திரும்ப பேசுனுச்சா அவன்கிட்ட?
ம்.
நீ ஒருத்தன்ட்ட பார்த்து வணக்கம் அப்படின்னா அவன் திரும்ப வணக்கம்பா. நீ தினம் போய் அந்த கல்லை கும்பிட்ற, கல் என்னைக்காவது உன்னை திருப்பி கும்பிடுச்சா? அப்புறம் நீ எதுக்கு அதை கும்பிட்ற? அதில் இல்லை சாமி. நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீ கும்பிட்றியே அதில் சாமி இல்லை, நட்ட கல்லில் சாமி இல்லை. அப்போ சாமி எங்கே இருக்கு? உனக்குள்ள இருக்கு.
ம்.
உனக்குள்ள தேடுறதை விட்டுவிட்டு அங்கே போய் ஏன் தேடுற?
இல்லை அண்ணே, கால வரிசை அடிப்படையில இந்த சித்தர்களை யாருக்கிட்ட இருந்து நம்ம அப்படி ஆரம்பிச்சு புரிஞ்சுக்கலாம்?
இருக்கிற இடத்த விட்டுட்டு. அப்படின்னா திருமந்திரத்துல இருந்து ஆரம்பிக்கணும், திருமூலர்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
ஓ, அங்கே இருந்து தான்.
ஆமா, அங்கே அவர் தான் முதல் சித்தர். நம்ம ஆளுங்க எப்பவும் சித்தர் லிஸ்ட் போடும்போது அகத்தியர் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ஓ, அதான் கேட்குறேன்.
தொன்ம கதையாடல்கள்ல அகத்தியர் வர்றாரே ஒழிய நெசத்துல அவர் வந்து அப்படி ஒருத்தர் இருந்தாரா வந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அப்புறம் அகத்தியரை பத்தி கதைகள் சொல்லும்போது ஏகப்பட்ட அகத்தியர்கள் இருந்திருக்காங்க இங்க. எந்த அகத்தியர் ஒரிஜினல் அகத்தியர், எவர் முன்னாடி வந்தாருங்கிறதே நமக்கு அது மாதிரி ஔவையாராவது ஒரு 3 ஔவையார் தான்.
இது ஔவையார் மாதிரி. இது
இது அகத்தியர்ல ஏகப்பட்ட அகத்தியர்கள் இருக்காங்க, எக்கச்சக்கமான அகத்தியர்கள் இருக்காங்க.
ஒரு சித்தாந்த ஒரு மெய்யியல் மரபுக்குள்ளேருந்து பார்க்கும்போது முதல் சித்தர் திருமூலர் தான்.
திருமூலர். ஏன்னா அகத்தியரை பற்றிய தடயங்கள் எதுவும் நமக்கு இல்லை.
இல்லை,
அகத்தியர் பெயரால் வழங்கப்படுகிற நூல்கள் எல்லாமே பிற்காலத்தை சேர்ந்த நூல்கள், ரொம்ப பின்னாடி இருக்கிற நூல்கள்.
பின்னாடி
அவற்றை வந்து முதல் அகத்தியர் என்று கருதப்படுகிற ஒருவர் எழுதினார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதுல சத்தும் இல்லை அந்த நூல்கள் எல்லாம்.
ஆதாரம் இல்லை.
அப்ப சித்தர் மரபினுடைய முதல் நூலாக, சித்தர் மரபினுடைய முதல் சித்தராக வருகிறவர் யார் அப்படின்னா திருமூலர் தான். ஆனா அந்த திருமூலரை கொண்டு போய் எங்கே வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா பக்தி மரபுக்குள் வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
நீங்க உங்களுக்கு சைவத்தின் சார்பில் தொகுக்கப்பட்ட பக்தி நூல்களினுடைய வரிசையில 10ஆம் திருமுறையாக 12 திருமுறைகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
தேவாரம் 7 திருமுறை, திருஞான சம்பந்தர் தேவாரம் 3, திருநாவுக்கரசர் தேவாரம் 3, சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் 7, அதுக்கு பிறகு 8 வந்து மாணிக்கவாசகரினுடைய திருவாசகமும் திருக்கோவையாரும், 9 அடியார்கள் பாடிய திருப்பல்லாண்டும் திருவிசைப்பாவும், பிறகு 10வது திருமுறை என்பது திருமந்திரம், 11ஆம் திருமுறை பிரபந்தங்களினுடைய தொகுப்பு, 12ஆம் திருமுறை சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் என்று 12 திருமுறைகள் வருகின்றன. இதில் 10வது திருமுறை பக்தி இலக்கிய திரட்டு தோத்திர நூல்கள் என்று சொல்லப்படுகிற பக்தி இலக்கிய திரட்டு நூல்களினுடைய 10வது நூலாக திருமந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது.
திரும்ப
இந்த வரிசை முறை வந்து கால வரிசையில் தொகுக்கப்பட்டதானா? கால வரிசை இல்லை, கிடைக்க கிடைக்க தொகுத்திருக்கிறார்கள்.
இல்லை, காலவரிசை.
ஆகையினால் இவர்கள் முதலில் தேவாரத்தை குறிவைத்து திரட்டினார்கள். ஏனென்றால் அவங்களுக்கு இம்மீடியட் பாஸ்ட்ல அது இருக்கு, அவங்களுக்கு நேரடியாக தெரியும்.
ம்.
அதனால் அதைத்தான் முதல்ல தொகுத்தாங்க.
திருமந்திரம் அதுக்கு முந்தியது.
ஓ.
முதல் நாயன்மார்கள் என்று யாரையேனும் கருதுவதாக இருந்தால் காரைக்கால் அம்மையாரையும் நந்தனாரையும் திருமூலரையும் தான் கருதணும். நந்தனார் ஒன்றும் எழுதலை, திருமூலர் எழுதுறார். அது திருமந்திரமாக தொகுக்கப்பட்டு ஒரு நூலாக இருக்கிறது. காரைக்கால் அம்மையார் எழுதுனது அது அந்த அம்மா வந்து திருமூலருக்கும் முன்னாடி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த அம்மா எழுதுனது திருமூலருக்கும் பின்னாடி 11ஆம் திருமுறைக்குள்ள கொண்டு போய் காரைக்கால் அம்மையாரை வச்சிட்டாங்க.
ஓ.
அதனால இது கால வரிசைப்பட்டதும் இல்லை.
இல்லை
இப்போ இந்த திருமந்திரம் பக்தி நூலுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டுருச்சே ஒழிய அது பக்தியை பற்றி பேசிய செய்தி என்ன அப்படின்னா ஏறத்தாழ எதுவும் கிடையாது.
இல்லை.
தேவாரம் திருவாசகங்கள் பக்தியில உருகி நெகிழ்வது போல ஒரு இடத்தில் கூட திருமந்திரம் நெகிழாது.
நிகழ.
திருமந்திரம் ரொம்ப பகுத்தறிவு சார்ந்து அதை சொல்லிக்கொண்டே போகும்.
இப்போ நீங்க திருமூலர், அப்ப அந்த வரிசையில நீங்க வேற எந்த சித்தர்களை வரிசைப்படுத்துவீங்க அல்லது யாரை கவனப்படுத்துவீங்க?
திருமூலர் சொல்லுகிற அடிப்படையை சித்தர்களுக்கான வரையறை என்று வைத்து கொண்டால் அப்ப நம்ம அதுக்கடுத்து சிவவாக்கியர்கிட்ட வந்துடணும்.
ம்.
திருமூலருக்கும் சிவவாக்கியருக்கும் நடுவில் 1000 ஆண்டு இடைவெளி இருக்கு.
ஓ.
திருமூலர் ஏறத்தாழ 4ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில வந்துடுறாருன்னு வச்சுக்கோ. சிவவாக்கியர் வந்து ஏறத்தாழ 14ஆம் நூற்றாண்டுல தான் வர்றாரு. நாயக்கர்கள் ஆட்சியினுடைய தொடக்கம், நாயக்கர்கள் கன்சாலிடேட் ஆகி செட்டில் டவுன் ஆகி அவன் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற காலத்துல தான் சிவவாக்கியர் மாதிரியான சித்தர்கள் எல்லாம் வருகிறார். அப்ப விதை அவர் போடுறாரு. அந்த விதை வந்து 1000 வருஷம் கழிச்சு தான் முளைக்குது.
ஓகே.
விதையை அவன் முன்கூட்டியே ஊகிச்சு போட்டு வைக்கிறான்.
ஓகே.
இது அவன் தான் சைவத்தை நிறுவனமயமாக்குறான்.
ம்.
சைவம் இப்படி இருக்கணுங்கிறதுக்கான வரையறைகளை எல்லாம் அவன் தான் சொல்றான். அதற்கான தத்துவத்தை வகுத்து வைக்கிறதும் அவன் தான் வகுத்து வைக்கிறான். ஆனால் ஏன்னா அவனுக்கு வந்து பௌத்தத்தையும் சமணத்தையும் எதிர்கொள்ளணும்னா சைவம் சும்மா வெறும் கையால் எதிர்கொள்ள முடியாது. ஆகையினால அதற்குரிய ஒரு தத்துவ வாழ் ஒன்று அதன் கையில் வழங்கப்பட வேண்டும் என்று அவன் கருதுகிறான்.
வழங்கப்படும்.
ஆகையினால் அந்த தத்துவ வாளை செய்து சைவ சித்தாந்தம் என்கிற ஒரு வாளை சைவத்தின் கையில் கொடுத்து, சைவம் அவன் காலத்துல பலதரப்பட்ட சைவமாக இருக்கிறது. இந்த சைவத்தை எல்லாம் ஒருங்கு திரட்டுறான். அவன் சொல்றான், எதுக்குடா டேய், ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்கு போறதுக்கு 6 வழி இருக்கு, வழி சிறந்ததுன்னு நான் பேசணும், ஊர் சிறந்தது, போக வேண்டிய இடம் ஊர் தானே, வழி என் வழி சிறந்தது உன் வழி சிறந்ததுன்னு சொல்றது குன்றை பார்த்து நாய்கள் குரைப்பதை போன்றது அப்படின்னு எல்லாம் சொல்றான், திரட்டுறான்.
ஒரு சாமி.
எல்லாத்தையும் செஞ்ச அவனுக்கு ஒன்று புரியுது, நம்ம எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்றோம், இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்றதுக்கு முயல்றோம். இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆயிருச்சுன்னா இதுக்குள்ள வந்தவன் சிக்கிடுவான், மாட்டிக்குவான். மாட்டிக்கிட்டான்னா அவன் போறதுக்கு அவுட்லெட் இருக்கா, வே அவுட் ஏதாவது இருக்கா அப்படின்னா அவனே ஒரு வே அவுட்டும் வைக்கிறான்.
ஓகே. ஓ.
ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் ஒன்று பேருந்துகளில் விபத்து காலத்துல பின்பக்கம் ஒரு ஓட்டையை போட்டு வச்சிருக்கிறது மாதிரி இவன் ஒரு ஓட்டையை போட்டு வச்சிருக்கான். இந்த ஓட்டை தான் சித்தர் மரபினுடைய தொடக்கம்.
ஓ.
நீ வந்து இந்த
இப்போ திருமூலர் சிவவாக்கியர் ஒரு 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 எளிமைப்படுத்தி நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ இந்த வரிசையில் நீங்கள் யாரை எப்படி கொண்டு வருவீங்க? திருமூலர், சிவவாக்கியார், ஒரு கால வரிசைப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா.
சிவவாக்கியருக்கு அடுத்ததா? சிவவாக்கியருக்கு அடுத்து பேசுறதுன்னா அப்ப தீவிரமா அந்த இதே எடுப்பெடுத்து பேசுகிற சித்தர்கள் சில பேர் இருக்கிறார்கள்.
ஆ.
அப்போ பாம்பாடி சித்தர் மாதிரியான ஆட்கள், கடுவெளி சித்தர் மாதிரியான ஆள், கொங்கணவர் மாதிரி, பத்திரகிரியார் மாதிரியான ஆட்கள்.
ம். இவங்க எல்லாமே சமகாலத்து ஆட்கள் தானே?
சமகாலம்னு சொல்ல முடியாது, முன்பின்னாக வந்திருக்கிறார்கள். இவர்கள் ஒரு கொத்தாக வரவில்லை.
ஓ.
இப்போ வந்து பக்தி இயக்கத்துக்கும் சித்தர் இயக்கத்திற்கும் இடையில் இருக்கிற வேறுபாடு என்ன அப்படின்னா, பக்தி இயக்கம் ஒரு தொகுப்பாக, ஒரு கான்சன்ட்ரேட்டட் எஃபர்ட்டா அடுத்தடுத்து இதைத்தான் செய்யணும்.
ஆ. ஒரு ஆர்கனைஸ்டு
அவர்களும் சமகாலத்தில் வந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களும் ஒரு 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு, 10ஆம் நூற்றாண்டு, இப்ப சேக்கிழார் வந்து பின்னாடி தான் வர்றார், 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவர்கள் வருகிறார்கள். ஆனாலும் இவர்கள் வந்து ஒரு புள்ளியை தொடங்கி அதில் கோலம் போட்டுக்கொண்டே போகிறார்கள்.
போகணும்.
ஏனென்றால் இவர்களுக்கான சட்டகம் திருமூலர் மாதிரியான ஆட்களால் வகுத்து வைக்கப்பட்டு விட்டது. அந்த சட்டகத்தினுடைய விளிம்புகளை மீறாமல் இவர்கள் உள்ளுக்குள்ளே சேர்த்து பூசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால அது கான்சன்ட்ரேட்டட் எஃபர்ட்டா நடந்து போச்சு, இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா. சித்தர்கள் வரும்போது எல்லாம் உதிரி உதிரி ஆளு.
ம்.
இவன் என்ன செஞ்சான்னு அவனுக்கு தெரியாது, அவன் என்ன செய்ய போறான்னு இவனுக்கு தெரியாது, அடுத்து வர்றவன் என்ன செய்யணும்னு முன்னாடி வந்தவன் எந்த திட்டமும் வகுத்து வைக்கல.
ம்.
தனக்கு பின்னாடி ஒருத்தன் வருவானா, தனித்தனி ஆள், உதிரி உதிரி ஆள்.
அப்ப இவங்க எல்லாமே ஒரு சுயம்புவா தான்.
ஆகையினால உதிரி உதிரி குரல்களாகவே இவை இருந்தன.
அப்ப இந்த மாதிரியான ஒரு பகுத்தறிவு பார்வை அல்லது ஒரு கலக குரல் அப்படிங்கிறது தமிழ் மைண்ட்ல ரொம்ப நாளா இருக்கு.
இருந்ததை தான் மறுபடியும் எழுப்புறான்.
ஓ, இப்போ இந்த இடத்த நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ நிறுவனப்படுத்தப்பட்ட மதங்கள் மக்களோடு ஒரு விதமாக உரையாடி கொண்டிருந்த பொழுது இந்த சித்தர்கள் அவர்களும் இறைவனுடைய இருத்தலை ஏத்துக்கிறாங்க. அவங்க அங்கங்கே ஒரு சுயம்புவாக கிளம்பி அவர்களும் மக்களோடு உரையாடி கொண்டிருந்தார்கள்.
ஆமா, இந்த சமயங்கள், பெருமதங்கள், நிறுவனம் சார்ந்த மதங்கள் எல்லாம் மக்கள் திரளில் மேல்நிலையில் இருக்கிறவர்களோடு தான் தொடர்பு வைத்திருந்தன. ஏன்னா மேல்நிலையில் இருக்கிறவனுக்கு தான் அதுக்கான ஆக்சஸ் இருந்துச்சு.
இருந்துச்சு.
அடுத்தவன்லாம் கீழே இருக்கான், அவன்லாம் தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனையெல்லாம் கூப்பிட்டு அவன் பேசுகிறான், என்னடா உன்னை உள்ள விட மாட்டேன்றான்ல, வா, நீ ஏன் அங்கே போற, எங்கே இருக்கு சாமி, இந்த கல்குள்ளையா இருக்கு, ஓன்ட்ட இருக்கு, ஓன்ட்ட இருக்கிற சாமியை நீ ஏன் ஆக்சஸ் பண்ண முடிகிற போது அவன்கிட்ட போய் எனக்கு சாமிக்கான ஆக்சஸ் கொடு ஆக்சஸ் கொடுன்னு அவன்கிட்ட ஏன் கேட்குற?
ஓ. அப்போ இப்படி புரிஞ்சுக்கலாமா? சித்தர்களுடைய சிந்தனை போக்குல ஒரு ஒற்றுமை இருந்தாலுமே கூட அவர்கள் காலத்தாலும் இடத்தாலும் வெவ்வேறு இடங்கள்ல இயங்கியவர்கள்.
ஆமாம், வெவ்வேறு இடங்கள்ல இருந்தாங்க. எல்லா சித்தர்களினுடைய சிந்தனைகள்லையும் ஒரே மாதிரியான தன்மை தான் வெளிப்படுதுன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன டிஃபரன்சஸ் இருக்கு நிறைய. அப்புறம் நம்ம எல்லாரையும் சித்தர்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நமக்கு பிரச்சனை யாரு சித்தர் அப்படிங்கிறது தான்.
ஓ.
வந்தவன் போனவனெல்லாம் சித்தர் சித்தர்னு உள்ளுக்குள்ளே ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க லிஸ்ட்டில். நீங்கள் நிறுவனப்பட்ட சமயங்களினுடைய அடியார்களினுடைய தொகைக்குள்ளே புதுசாக ஒரு ஆளை ஏற்ற முடியாது. 63 நாயன்மார்னு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டான். நீங்கள் கிருபானந்த வாரியார் அதுக்குள்ளே ஏற்றணும் 64வது ஆளா அப்படின்னு நடுவில் ஒரு குரூப்பு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டான். 12 ஆழ்வார்கள் லிஸ்ட்டு முடிஞ்சு போச்சு, புதுசாக ஒரு ஆளை உள்ளுக்குள்ளே ஏற்ற முடியாது. நிறுவன சமயங்கள் கரெக்டாக எல்லாம் போட்டு சீல் பண்ணிடுறான்.
ஓகே
ஆனால் இது நிறுவனமயம் ஆகாததுனால, அது ஃப்ளெக்சிபிளாகவும் ஓப்பனாகவும் இருக்கிறதுனால எல்லாரையும் உள்ளுக்குள்ளே வந்து சொருகிறான்.
ஓகே.
சொருகும் போது என்ன ஆகுதுன்னா, சித்தர்கள் சொன்னது என்ன அப்படிங்கிறதே குழப்பத்திற்குரியதாக ஆயிடுச்சு.
நிச்சயமா.
நீங்கள் வந்து அவன் எவ்வளவு
இல்லை இந்த இப்போ இது வரைக்கும் இந்த பெருமதங்களோட சித்தர்களோட உரையாடல்கள் இப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப நம்ம இன்னொரு அமர்வில் இந்த சித்தர்கள் பத்தி இன்னமும் நம்ம விரிவா பேசலாம். அரங்கத்திற்கு வந்து தொடர்ந்து தமிழ் சிந்தனை மரபில் ஆலயங்கள், ஆலயங்களினுடைய முக்கியத்துவம், அது மக்களோடு உரையாடிய விதம், இந்த மதங்களுக்கு இணையாக சித்தர்கள் எழுந்த விதம் என விரிவாக எங்களுக்கு விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.